Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புதினா சட்னி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏழு தோல் உரித்த பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளி சேர்த்துக்கிறேன். கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரெண்டு கைப்பிடி புதினாவையும் இதோடு சேர்த்துக்கிறேன். புதினா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டுறலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவையான உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க சட்னியில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.